வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னாச்சுன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, போன வாரத்தில் ரெண்டு ஃப்ரெண்டு நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் எப்போவுமே வந்து சேல்ஸ் பண்ணுற ரேட்டை மட்டும் போடுறீங்க, குரூப்லேயும் போடுறீங்க, வாட்ஸ்அப்பில் போடுறீங்க, யூடியூப்பில் போடுறீங்க, ஏன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ரேட்டை போட மாட்டேங்கிறீங்க? தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு நாங்கள் இது பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி தெரிஞ்சிருந்தாச்சுன்னா இதை விட பெட்டராக பேர்டோட ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். எனக்கு அது கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ நம்ம JJJ Birds ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து நான் வந்து இது பண்ணுறேன். இப்போ நாங்கள் என்ன ரேட்டுக்கெல்லாம் பேர்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னாச்சுன்னா, நம்ம வந்து ஃபிஞ்சஸ் பார்க்க போகிறோம். Finches, colour finches, white finches ரெண்டுமே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா ஒரே ரேட்டு போட்டு தான் எடுக்கிறோம். அது என்னன்னு சொன்னாச்சுன்னா 250 ரூபா பேர் போட்டு எடுத்துகிட்ருக்குறோம். அதே இது நம்ம ஹோல்சேல் இப்போ நம்ம விற்கக்கூடிய ரேட்டு 270 ரூபா போட்டு ஹோல்சேல் விற்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெங்காலி ஃபிஞ்சஸ். பெங்காலி ஃபிஞ்சஸ் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா 200 ரூபாலேருந்து 220 ரூபா வரை நம்ம எடுக்கிறோம். அது நம்ம ஹோல்சேல் கொடுக்கக்கூடிய ரேட்டு 250 ரூபா போட்டு நம்ம கொடுக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாவா. ஜாவா பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா இப்போ கிரே கலர் பார்த்திங்கன்னா பேர் வந்து நம்ம 300லேருந்து 350 ரூபா வரை எடுக்கிறோம். இதை பொறுத்து ப்ரீடிங் பேர் இல்லாத அடல்ட்டு இதை பொறுத்து எடுத்துகிட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா 430 ரூபாலேருந்து 450 ரூபா வரை ஹோல்சேல் நம்ம போடுறோம் கிரே கலர். ஒயிட் கலர் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா 400 ரூபா போட்டு எடுக்கிறோம் பேர். அது வந்து நம்ம கொடுக்குற பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா 500, 550 ரூபா வரை ஒயிட் கலர் கொடுக்குறோம். அதே போல் ஃபான் கலர் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா நம்ம அது வந்து 500 ரூபா போட்டு எடுக்கிறோம். அதுவும் 600 ரூபா, 650 ரூபா வரை நம்ம ஹோல்சேல் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காக்டெயில். காக்டெயில் பார்த்திங்கன்னா கிரே காக்டெயில் பேர் வந்து 800 ரூபா போட்டு எடுக்கிறோம். அதே இது லூட்டினோ காக்டெயில்னால் 1100 ரூபா போட்டு எடுக்கிறோம். அது பார்த்திங்கன்னா கிரேன்னு சொன்னாச்சுன்னா 900லேருந்து 1000 ரூபா வரை ஹோல்சேல் போடுறோம். லூட்டினோ வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபா நம்ம ஹோல்சேல் போடுறோம். அது ஒயிட் ஃபேஸ் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா பேர் வந்து நம்ம இப்போ வந்து 900 ரூபாலேருந்து 1000 ரூபா போட்டு எடுக்கிறோம் ஒயிட் ஃபேஸு. அதே இது அல்பினோன்னு சொன்னாச்சுன்னா இங்கே வந்து நம்ம 1500லேருந்து 2000 ரூபா வரை பேர் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன். ஆஃப்ரிக்கன் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா க்ரீன் பீச்சு இதெல்லாம் செமி அடல்ட்டு 600 ரூபா பேர் போட்டு எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னாச்சுன்னா அடல்ட்னு சொன்னாச்சுன்னா 650, 700 ரூபா வரை பேர் போட்டு எடுக்கிறோம். க்ரீன் ஃபிஷர் வந்து 700 ரூபா பேர் போட்டு எடுக்கிறோம். எல்லோ ஃபிஷர் 800 ரூபா, ப்ளூ மாஸ்க்கு 900 ரூபா போட்டு பேர் எடுத்துகிட்ருக்கோம். லூட்டினோ வந்து 800, 900 ரூபா வரை நம்ம எடுத்துகிட்ருக்கோம் ஆஃப்ரிக்கன் புறா. இதில் ஹையர் வெரைட்டி ஆர்டர் இருந்தோன்னா இந்த மாதிரி இது பண்ணி எடுத்து கொடுப்போம்.
அதில் ஆஃப்ரிக்கன் நம்ம வந்து கொடுக்குற ரேட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா ஸ்டார்டிங் 650, 700 ரூபாலேருந்து கொடுக்குறோம். 700 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேர் ரேட்டு கொடுத்துருவோம். க்ரீன் பீச்செல்லாம் வந்து 700 ரூபா போடுறோம். க்ரீன் பீச் அடல்ட்டுன்னு சொன்னாச்சுன்னா 750, 800 ரூபா அந்த மாதிரி. லூட்டினோ எல்லாம் வந்து 900 ரூபா, 1000 ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். வேறு பீச் எல்லா கலருமே பீச் எல்லாமே வந்து ஒரே ரேட்டு போட்டு, லூட்டினோ மட்டும் தனி ரேட்டு, இல்லாத எல்லாமே ஒரே ரேட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் கிட்டன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா 2500லேருந்து 3000 ரூபா வரை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம், குவாலிட்டியை பொறுத்து, டால் ஃபேஸு. அடுத்து பொமேரியன் பப்பி. பொமேரியன் பப்பி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குவாலிட்டியை பொறுத்து 1500, 2000, 2500 வரை நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டைமண்ட் டவ். டைமண்ட் டவ் பார்த்தீங்கன்னா 450 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரை பேர் போட்டு நம்ம எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பேடெல்லாம் எப்படி நாங்கள் வாங்குவோம்னு சொல்லிட்டு எங்கே கொண்டு வரோம், என்ன டீட்டெயில்னு சொன்னாச்சுன்னா, நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எப்படினாலும் வாரத்தில் 2 நாளாவது நம்ம டெலிவரிக்கோ இல்லை பேடு கலெக்ஷன் பண்ணக்கோ வாரோம். அப்போ உங்கள் ஏரியா நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்கன்னு சொன்னாச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் தாண்டி நம்ம அந்த ஏரியாவில் வந்து எடுக்கிற மாதிரி இது பண்ணலாம். உங்களுக்கு வீட்டிலேயே வந்து பேட்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி உங்கள்கிட்ட எடுத்துடலாம். நம்மளோட பெஸ்ட்டான ரேட்டு உங்களுக்கு பண்ணி தரலாம். உங்களை என்ன சொல்கிறது, முடிஞ்சால் நம்ம நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், வீடியோ அனுப்புங்க, நம்ம ரேட்டு சொல்கிறோம். பெட்டராக இருந்ததுன்னா நீங்கள் கொடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பிரான்ச்சுங்க பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில் 4 பிரான்ச்சுங்க இருக்குது. அது எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா மெயின் பிரான்ச் நமக்கு படந்தால் மூட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா சாமியார் படம் பக்கம் இருக்குது, குளச்சல் ஒடையார்வளா பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கருங்கல் இங்கே எங்கேனாலும் கொண்டு நீங்கள் கொடுத்தா போதும், நமக்கு அதுக்குள்ள இது உங்களுக்கு கிளியராக பண்ணி தருவாங்க உங்களுக்கு. அதனால் இனி பேர்ட்ஸோ ஏதாவது பப்பியோ டாகோ எதுனாலும் சேல் பண்ணணும்னு சொன்னாச்சுன்னா நம்ம இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் இப்போ ஷாப்போட இன்னொரு நம்பரும் போட்டிருக்கோம், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ண அப்புறம் ப்ளஸ் திங்ஸ் வேணாலும் டெலிவரி செய்யலாம்.